நமஸ்காரம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம sugar பேஷண்ட்டுக்கு பொதுவாகவே ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதாவது நம்ம பாவக்காய் சாப்பிட்டா sugar குறையுமா அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இதை பற்றின முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். பாவக்காய்ன்றது ரொம்ப சத்துள்ள ஒரு காய்கறி தான். அதில் நிறைய இரும்பு சத்து, நிறைய விட்டமின் சி சத்து, பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால நம்மளுடைய டைஜஷன் ப்ராசஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் நார் சத்துக்களும் அதிகமாக இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் ரொம்ப மெதுவாக செரிமானமாகி sugar வேகமாக கூட்டாமல் இருக்கிறதுக்கு பாவக்காய் கண்டிப்பாக உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் பாலிபெப்டைட் இருக்குது, வின்சென்ட் இருக்குது, செரட்டின் மாதிரி சத்துக்கள் இருக்குது. இது வந்து நேரடியாக நம்ம சுகரை குறைக்காட்டியும் மறைமுகமாக நம்ம கணையத்தை கொஞ்சம் தூண்டுதுன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளோ சத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், இது sugar மாத்திரைக்கு ஒரு மாற்று கிடையாது. பாவக்காயில் இருக்கக்கூடிய நார் சத்துக்களால் உங்களுடைய டைஜஷன் ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். sugar கூடாமல் உதவுறதுக்கு இது ரொம்ப பலனாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் sugar பேஷண்ட்டு பாவக்காய் எடுத்துக்கிட்டு sugar மாத்திரை நிறுத்த போகிறாங்கன்னா கண்டிப்பாக அது நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். சமீபத்தில் நடந்த நிறைய ஆய்வறிக்கைகள் பாவக்காய் எடுக்கிறதால sugar குறையுதுன்றதை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்கிறது கிடையாது. இந்த லோ sugar எஃபெக்ட் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அப்போது நம்ம பாவக்காய் சாப்பிட்டா sugar குறையுதுன்றது உண்மைனாலும் அது ஒவ்வொரு ஆளுக்கும் அது மாறுபடுறதால எல்லாருக்கும் இது சரியாக பொருந்துமான்றது தெரியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாவக்காய் நீங்கள் டெய்லி சாப்பிட்டா கூட ஒரு நாள் sugar குறையும், இன்னொரு நாள் sugar குறையாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பாவக்காயை ஒரு sugar குறைக்கிற மருந்தாக எடுக்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா இருக்காது. ஒரு மருத்துவராக என்னுடைய கருத்து என்னென்னா, பாவக்காயை ஒரு காய்கறியாக கண்டிப்பாக நம்ம மதிக்கிறோம். அதில் உள்ள நார் சத்துக்கள், அதில் உள்ள பொட்டாசியம், விட்டமின் சி போன்ற இரும்பு சத்துக்கள் போன்ற பல சத்துக்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். இந்த நார் சத்துக்களால் நம்ம sugar குறையிறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பாவக்காய்ன்றது நம்ம சேர்த்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான காய்கறின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் sugar மாத்திரைக்கு பதிலாக பாவக்காய் எடுக்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். sugar கட்டுப்பாடுன்றது வெறுமனே ஒரு விஷயத்தை வச்சு நடக்கிறது கிடையாது. நம்மளுடைய மருந்து மாத்திரைகள், உணவு கட்டுப்பாடு மற்றும் உடல் பயிற்சிகள் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஹொலிஸ்டிக் அப்ரோச்சாக வரும். அப்போ நீங்கள் எந்த மாற்று மருந்து எடுத்தாலும் சரி, மாத்திரைக்கு பதிலாக நீங்கள் பாவக்காய் எடுத்தாலும் சரி, மாத்திரை கூட எடுத்தாலும் சரி, நீங்கள் உங்கள் sugar குறையுதான்றதை கரெக்டாக மானிட்டர் பண்ணுங்கள். வெறுமனே வந்து நான் பாவக்காய் சாப்பிட்டேன் எனக்கு sugar குறைஞ்சின்றதை நம்பிக்கையாக இருக்கிறது போல் உங்கள் டாக்டர்கிட்ட பேசி நான் இந்த மாதிரி பாவக்காயை நான் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கேன், என்னோடய சுகரில் மாற்றங்கள் தெரியுதான்றதை கேளுங்க. மாற்றங்கள் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் மருத்துவர் உங்களுடைய மாத்திரையோட அளவை படிப்படியாக குறைப்பார். ஸோ சுகர்ன்றது எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு எல்லா விஷயங்களையும் ஒன்றுபடுத்தும் போது தான் அதோட ரிசல்ட் நல்லா தெரியும்.